அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கள் உண்ணாமை, kural எண் தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கல்லுண்பவர். தூங்குபவர்கள் உறங்குபவர்கள் செத்தவர்களை விட வேறுபட்டவர்கள் அல்ல. எப்பொழுதும் கள்ளை மதுவை குடிப்பவர்கள் விஷத்தை தான் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உறங்குவது போலும் சாக்காடு என்று வள்ளுவர் சொன்னார். அதைத்தான் இந்த குறளையும் சொல்லியிருக்கார். A person who is sleeping is not different from a dead person. At any point of time, always a person who is drinking alcohol is drinking poison. உறங்குவது போலும் சாக்காடுன்னு ஐயன் சொல்லியிருக்கார். அப்போ மரணம்ங்கிறது என்னங்க? கண்ணை மூடி படுத்து தூங்கிடுறோம், அதுதான் மரண நிலை. கண்ணை முழிச்சு பார்க்குறோம், அதுதான் விழிக்கிற நிலை. பல பேர் கண்ணை மூடி தூங்கிட்டு விழிக்கிறதே கிடையாது. அப்போ அந்த மரணத்துக்கு போயிடுறாங்க. திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழும்போது அந்த மரணம் அப்படி தான் ஏற்படுது. மயக்கம் போட்டு கீழே விழும்போது தூங்குற மாதிரி போகிறாங்க, அப்படியே அவங்க செத்து போயிடுறாங்க. இதைத்தான் ஐயன் சொல்கிறார். மரணம் என்பது தூக்கத்தினுடைய ஒரு நீண்ட தூக்கம், மீளா துயல். மீளா துயில்னு அதுக்கு பேர், மீளா தூக்கம். அது எந்திரிச்சிட்டோம் அப்படின்னோம்னா அது உறக்கம், எந்திரிக்கலைன்னா அது சாக்காடு. அந்த மாதிரி தான் இதை வந்து எங்கே கொண்டு போய் ஒப்புமை சொல்றாரு பாருங்க. அந்த மாதிரி தான் நீ சாராயத்தை குடித்தாலும் கல்லை குடித்தாலும் போதைப்பொருளை உபயோகப்படுத்தினாலும் அது வந்து விஷம்தான், அது அமிர்தம் இல்லை. நீ அமிர்தம் நினச்சிட்டு குடிக்கிற, குடிக்கும்போது உனக்கு ஒரு ஒரு த்ரில் கிடைக்கிது, ஒரு நல்ல மகிழ்ச்சியாக இருக்குதா நினச்சிக்கிட்டு நீ வாங்கி வாங்கி குடிச்சிட்டு இருக்கிற. ஆனால் உண்மையிலேயே அது நஞ்சு தான், அது விஷம் தான் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசிங்க ஐயா. அந்த காலத்தில் நம்ம குடிக்கிறதுல ரெண்டு விதமான இது இருக்குது, எத்தைல் ஆல்கஹால், மெத்தைல் ஆல்கஹால்னு. எத்தைல் ஆல்கஹால் தான் நல்ல சாராயம். அதில் பர்சன்டேஜ் சதவீதம் மாறும். பீருக்கும் பிராந்திக்கும் விஸ்கிக்கும் ஒயினுக்கும் பர்சன்டேஜ் மாறும். பீருங்கிறது குறைந்த அளவு இருக்கும், அதே இன்னும் மற்றதெல்லாம் அதிகமாக போக போக அதிக அளவில் இருக்கும். இது இது வந்து எத்தைல் ஆல்கஹால். மித்தைல் ஆல்கஹால்ங்கிறது தான் மெத்தனால். அதுதான் வந்து எரிசாராயம். அதை தான் வந்து குடிச்சிட்டு அல்லது அது கலந்த சாராயத்தை குடிச்சு தான், கள்ளச்சாராயம் குடிச்சு தான் பல பேர் வந்து பார்வை இழக்கிறது, உயிர் போகிறது. இந்த மெத்தைல் ஆல்கஹாலுங்கிற அந்த கள்ளச்சாராயம் குடிக்கும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அந்த கண் பார்வை நரம்பு கெட்டு போய் பார்வை போயிடும். கொஞ்சமாக குடிக்கும்பொழுது. நிறைய குடித்தா உயிரே போயிடும். எத்தைல் ஆல்கஹாலுங்கிறத குடித்தா ஒட்டுக்கா உயிரெல்லாம் போகாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லிவருங்கிற கல்லீரலை அரித்து குடலையெல்லாம் புண்ணாக்கி அவன் வந்து உடம்பையே கெடுத்து அவனை சாகடிச்சிடும். ரெண்டுமே விஷம்தான். இது வந்து உடனடியாக கொல்லக்கூடிய விஷம், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லக்கூடிய இந்த ஸ்லோ பாய்சன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷம். அதனால் நீ மது குடிக்கும் ஒவ்வொரு சொட்டும் நீ விஷம் குடிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கிறத நினைக்கணும் அப்படிங்கிறத தான் ஐயன் அற்புதமான ஒரு ஒப்புமையோடு சொல்லியிருக்கார், உவமையோடு சொல்லியிருக்கார். உறக்கத்துக்கும் சாவுக்கும் உள்ள ஒப்புமை என்னவோ அதை எடுத்து நீ குடிக்கும் சாராயத்துக்கும் விஷத்துக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கார். துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கல்லுண்டபர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெளியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாளோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.